Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது விஷ்ணு விஷால் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் ஆரியன் மூவி. இந்த படத்தை பிரவீன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் விஷ்ணு விஷால், சர்தார் ஸ்ரீநாத், செல்வராகவன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஜிப்ரான் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து ஆண் பாவம் பொல்லாதது மூவி. இந்த படத்தை கலையரசன் தங்கவேல் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ரியோராஜ், மாளவிகா மனோஜ், விக்னேஷ்காந்த், சீலா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. சித்துக்குமார் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து ராம் அப்துல்லா ஆண்டனி மூவி. இந்த படத்தை ஜேவேல் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பூவையார், அஜய், சவுந்தரராஜா, சாய் தீனா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து மெசஞ்சர் மூவி. இந்த படத்தை ரமேஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஸ்ரீராம், கார்த்திக், மனிஷா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேண்டசி கலந்த ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து தடை அதை உடை மூவி. இந்த படத்தை அறிவழகன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மகேஷ், குணா பாபு, வேல்முருகன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து பரிசு மூவி. இந்த படத்தை கலா அல்லூரி டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல பிரதீப், ஜான்விகா, ஜெய்பாலா இன்னும் பலர் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து கேம் ஆஃப் லோன்ஸ் மூவி. இந்த படத்தை அபிஷேக் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அபிநய், நிவாஸ், எஸ்தர் இன்னும் பலர் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சைக்கலாஜிக்கல் கலந்த டிராமா மூவி. அடுத்து தேசிய தலைவர் மூவி. இந்த படத்தை அரவிந்த்ராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பசீர், ராதா ரவி இன்னும் பலர் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் அக்டோபர் முப்பதாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. இந்த படங்களை தவிர ஏற்கனவே பிரபாஸ் நடிச்ச பாகுபலி படமும் அஜித் நடிச்ச அட்டகாச மூவியும் தியேட்டர்ல ரீ ரிலீஸ் ஆகுது. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.